பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழி சொல்லிட்டாரா ஏன்னா காட்டுமிராண்டி மொழின் அப்பா வந்து தலைமலை ரெண்டு தட்டி அதை ஒழுங்கு பண்றதுக்கும் எதிர் வீட்டுக்காரங்க தட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்ல இவன் சொல்றானே தமிழை இழிவுபடுத்தாரு தமிழை இழிவுபடுத்தாரு தமிழ் மொழியை இழிவுபடுத்தாரு சொல்றானே பெற்றோர்களால் பெற்றோர்களால் தூக்கி வீசப்பட்ட குழந்தைகளுக்கு தூக்கி வளர்த்து அவங்கள படிக்க வச்சு உயர்நிலைக்கு கொண்டு போற அளவுக்கு வந்த போது எல்லாரும் ஸ்கூல்ல அவங்கவுங்க என்ன சாதின்னு சர்டிபிகேட் போனோம்ல அந்த மாதிரி பல்லாயிரம் குழந்தைகளை படிக்க வைத்த தந்தை பெரியார் அந்த சர்டிபிகேட்ல எந்த சாதியும் இல்ல தமிழ் அப்படின்றது மட்டும்தான் இருந்தது தெரியுமா தமிழ் அதை ஏற்க செய்தார் தந்தை பெரியார் அந்த சர்டிபிகேட்ல தமிழ் என்ற பெயரை ஏற்க செய்தார் இந்த கவர்மெண்ட் ஏற்க செய்து அந்த பிள்ளைகள் வெளிநாடு போய் படிக்கணும்ல அப்ப வந்து பெற்றோர்கள் கையெழுத்து போனல அந்த இடத்துல யார் தெரியுமா இருந்தது கையெழுத்து ஈவேரா ஈவேரா ஆயிரக்கணக்கான குழந்தைகளை தொற்றில் குழந்தையில் இரண்டாவது ஜெயலலிதா வரும்போது அதோட வழிவகத்தை தலைவன் தான் என் தலைவன் தந்தை பெரிய சும்மா தமிழை பூச்சிட்டு தமிழை பூச்சின்னு தொங்கி இருக்கிறீங்க தமிழ உயர எழுத்த தலைவன் என் தலைவன் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்த தலைவன் தான் என் தலைவன் தந்தை பெரிய நாலு பிள்ளைக்கா பசங்களை உட்கார வச்சுக்கணும் வரலாறு தெரியாம கண்ட மேடிக்கு பேசுறீங்க பெரியார் என்று போற்றுவதற்கு எப்படி மனசு வருது உங்களுக்கு எப்படி மனசு வருது இந்த திராவிடர்களுக்கு இதே வேலை யாருக்கு என்ன பேர் கொடுக்கலாம் எதுக்கு எந்த பேர் வைக்கலானே தெரியாது சாராயத்துக்கு பேர் வைப்பான் அதேதான் இந்த ஈர வெங்காய ராமசாமிக்கு பெரியார் பெரியார் பெரியாரு என்ன பெரியார் என்னது பெரியார் என்னது அப்படி செஞ்சுட்டாரு அதாவது இந்த மயிலிறகு கதை சொல்லுவாங்க எல்லாரும் மயிலிறகு மயிலிறகு என்னென்னா அது தோகையை பிரித்து ஆடும்போது நமக்கு ஆ எவ்வளவு அழகான மயிலிறகு அப்படின்னு தெரியும் ஆமாம் அது நம்ம பார்வைக்கு மயிலிறகு ஆனால் மயிலுக்கு அது வெறும் மயிலு தான் தெரியுதா உனக்கு வேணா அவன் பெரியார் எனக்கு அவன் வெறும் மயிலா மயிலுக்கு சமம் சீமானின் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம் பெரியார் எங்களுக்கு மயிலுக்கு சமம் மயிலுக்கு சமம் ஏன் எங்கள் தமிழின விடுதலையை வெறுத்தார் எங்கள் தமிழ் மொழியை வெறுத்தார் என்று சொல்வதற்கு என் தன்மானம் என்னை தடுக்கிறது தன்மானம் ஒருவன் சொல்லிய வண்ணம் செயல் என்று வாழ வேண்டும் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்க வேண்டும் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இழவெடுக்க நேர்மையை பற்றி பேச வேண்டும் என்றால் நேர்மையாளனாக இருக்க வேண்டும் ஆனால் ஈவேரா புரட்டுக்காரன் ஏன் சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள இடைவெளி சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள இடைவெளி அதனால் அவன் புரட்சிக்காரன் என்ன ரிக்ஷாக்காரன் கஷ்டத்தெல்லாம் சொல்றேன் அதக் கேட்டு தாங்கிட்ட இருந்த அத்தனை காசுகளையும் ரிக்ஷாக்காரன் கிட்ட குடுத்துட்டு வந்துருட்டாரு யாரு நம்முடைய பாட்டன் பாரதி அவன் வல்லல் அவன் புரட்சிக்காரன் ஆனால் கட்சி பணத்தை கையாடல் செய்த ஈவேராவை போட்டுது இந்த உலகம் நான் சொல்லல ஈரோட்டு பண்டார சந்ததிகள் அப்படி சந்ததிகள் அப்படின்னு ஈயாப்பை விஸ்வநாதம் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதுகிறார் பெரியார் மணியம்மை திருமணத்திற்கு பிறகு ஈயாப்பை விஸ்வநாதம் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதுகிறார் அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிடுவது நீதி கட்சியை திராவிட கழகத்தால் மாத்தியதெல்லாம் இருக்கட்டும் அதற்கு சொந்தமான பிரஸ் மிஷின் விடுதலை என்கிற நாளிதழ் அச்சகம் ஆத்தனையையும் தன் மனைவி பெயருக்கு மாற்றியவர் இந்த இவேரா அப்படின்னு சொல்றாரு காட்சி பணத்தை நிதி என்று ஒன்று இருக்கிறது அதில் வசூலும் நடக்கிறது ஆனால் எந்த விதமான கணக்கு வழக்குகளும் இதுவரை பெரியாரால் காட்டப்படவில்லை பாரதியின் புரட்சியும் ஈவேராவின் புரட்டும் என்பதாக தலைப்பை வழங்கியிருக்கிறார்கள் பெயர்களை தவிர்த்துவிட்டு வெறும் புரட்சிகளும் புரட்டுகளும் என்றே தலைப்பு வைத்திருக்கலாம் காரணம் புரட்சிக்கு மறுபெயர் பாரதி புரட்டுக்கு மறுபெயர் மொத்த வாழ்க்கையும் பொய்காரனாக போலி பிம்பமாக ஒருவன் வாழ முடியும் என்றால் அது ஈர வெங்காயம் ராமசாமி மட்டும் தான் முடியும் அந்த அளவுக்கு புரட்டுக்காரன் ஆனால் பாரதி நாம் அனைவரும் போற்ற வேண்டிய புரட்சிக்காரன் ஏன் பாரதி புரட்சிக்காரன் ஏன் பாரதி புரட்சிகாரன் நம்ம எல்லாம் அடிமைப்படுத்தி ஆண்ட ஆங்கிலேயன் எத்தனையோ சட்டங்களை நமக்கு எதிராக தீட்டினார் ரவுல சட்டம் விடுதலை போராட்ட வீரர்களை விசாரணையின்றி கைது செய்யலாம் ரவுல சட்டம் கைரேகை சட்டம் நமக்கு நம்ம அனைவருக்கும் தெரியும் கைரேகை சட்டம் மிகப்பெரிய தாக்குதல்களை வன்முறைகளை நமக்கு எதிராக எழுப்பினான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை எவ்வளவோ அடக்குமுறை நமக்கு எதிராக எல்லாத்தையும் தொடுத்த ஆங்கிலேயன் ஆபத்தான மனிதர்கள் டேஞ்சரஸ் ஒரு அந்த நிறைய நபர்கள் வருகிறார்கள் முக்கியமாக மூன்று நபர்களை நாம் சொல்ல வேண்டும் என்றால் இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஏன் ஆங்கிலேயன் நிறைய ஆயுதங்களை வைத்திருந்தான் அவனுக்கு எதிராக ஆயுத போரை தொடுத்ததால் அவர் டேஞ்சரஸ் பர்சன் ஆபத்தான மனிதர் அடுத்ததாக கப்பலோட்டிய தமிழன் வாபு சிதம்பரம் பிள்ளையை ஆபத்தான மனிதர் என்று அவன் இருந்தான் காரணம் வர்த்தகத்தின் மூலமாக உள்ளே வந்தான் அந்த ஆங்கிலேயன் அவனுக்கு வர்த்தகத்தின் மூலமாகவே சரிக்கு சரி முட்டுக்கு முட்டு எதிரடி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே வர்த்தகப் பொறை பொருளியை பொறை தொடுத்தவன் நம்முடைய பாட்டன் பாபு சிதம்பரனார் ஒருவன் ராணுவ போர் ஆயுத போர் ஒருவன் பொருளியல் போர் இதற்கு நடுவிலே கருத்தியல் போர் கொன்று ஒரு சிங்கம் எழுகிறது அது பாரதி என்ற சிங்கம் அந்த பாரதி ஆபத்தான மனிதர் என்ற ஆங்கிலேயர்கள் பட்டியலிடப்பட்ட ஒருவன் ஏன் அதை அழுத்தி சொல்றேன் ஏன் அழுத்தி சொல்றேன் பாரதி ஆங்கிலேயனுக்கு பயந்து பாண்டிச்சேரி போனான்னு சில கூட்டைகள் சொல்றான்ல சொல்றான்ல அவன் பயந்து போலடா அவன் பயந்து போல ஆங்கிலேயனை அச்சுறுத்தி விட்டு பாரதி பாண்டி செய்ய சென்றான் அச்சுறுத்தி சென்றான் அதனால் தான் அவன் புரட்சிக்காரன் அவன் ஆபத்தான மனிதன் ஆபத்தான மனிதன் ஆனால் ஆங்கிலேய காலத்தில் ஆங்கிலேய அரசுக்கு ஆபத்தாக வாழ்ந்த பாரதி புரட்சிக்காரன் ஏன் நீ வேரா புரட்டுக்காரன் எங்களுக்கு விடுதலை தர வேண்டாம் அப்படியே விடுதலை தந்தாலும் மெட்ராஸ் மாகாணத்திற்கு யாரும் விடுதலை தர வேண்டாம் மெட்ராஸ் மாகாணத்தை இங்கிலாந்து ராணியை ஆழ்கும் என்று பேசியவர் அதனால் அவன் புரட்டுக்காரன் பரப்ப வாங்க பெரியார் அப்படிங்கிற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கவர்கள் என்ன பரப்பார்கள் தெரியுமா பெரியார் சொல்லியிருக்கிறாராம் என்னது யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்தாலும் ஏன் நானே சொல்லியிருந்தாலும் உன் புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நீங்கள் நம்ப வேண்டாம் பெரியார் ஒரு ஆங்கில அறிஞன்னு சொன்னது வேறையவனோ சொன்னது அதை மொழிபெயர்த்த டிரான்ஸ்லேட்டர் பெரியார்னு சொல்லிக்கலாம் அதை யாரை மொழிபெயர்த்தாருன்னு தெரியல எங்கு வலுக்கியது எங்கு விழுத்தம் என்று பார்க்காதே இங்கு வழுக்கியது என்று பார் இது ஆங்கில அறிஞர் சாமுவல் ஜான்சன் சொன்னது அதெல்லாம் பரவாயில்ல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில நான் படுத்து கிடக்குறேன் ஒரு சத்தம் கேக்குது என்னன்னா நீ உன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அப்படி முதலில் நீ பிறரிடம் நடந்து கொள்வதுதான் ஒழுக்கமாகும் அப்படின்னு இது பெரியார் சொன்னாரா நான் யோசிக்கிறேன் ஏடா பெரியார் சொன்னது எங்கேயோ மைக்கில் கேட்குது பின்னாடியே வருது லூக்கா அதிகாரம் ஆறு வசனம் முப்பத்தி அது பைபிள்ல போட்டிருக்குது என்னங்கடா உருட்டுக்கும் திருட்டுக்கும் ஒரு இது இல்லாம போச்சு எப்படி அவங்களால சகிச்சுக்க முடியுது அத்தனை இத்தனை ஏ நான் சாப்ட்வேர் இன்ஜினியர் மென்பொருள் பொறியாளர் இவ்வளவு டெக்னாலஜி இவ்வளவு தொழில்நுட்பங்கள் எல்லாம் ஒரு தட்டச்சு கைரேகை ரேகை கை கைகளை கைக்குள்ள அடங்கிய பிறகு எப்படி முரண்பாடான இந்த தலைவரை முரண்பாடான அந்த ஈவிய ராமசாமியை பெரியார் என்று எப்படி உங்களால் நம்ப முடிகிறது இப்போ பழைய பாரியும் சார் இருக்குல்ல அதில் அதிகம் வாசப்பரம் அதிகம் அதிகமாக கோபுரம் நல்லா வந்துட்டா சரித்திரமே கிடையாது கீழே தந்தை பெரியார் எப்படி சிரிப்பு வருது இல்லை அப்படி தான் நான் எங்களுக்கும் சிரிப்பு வருது வெளிநாட்டு அறிஞர் சொல்லிட்டு போனது அதெல்லாம் ஏன் வலி தனி வலி தந்தை பெரியார் பெரியார் என்னத்தை எழுதி வச்சுட்டு போனாரு எதை வேணா எழுதிக்கோ இல்ல என் பேரை போட்டுக்கோ அதை தான் எழுதி வச்சிருக்க வாய்ப்பு அதை தான் எழுதி வச்சிருக்கிற வாய்ப்பு இருக்கு என்னங்கடா அவங்க நியாயம் என்னங்கடா அவங்க நியாயம் ஒன்றும் புரியலை அதாவது எதிர்த்தார் பெரியார் சாதி மறுப்பாளர் சாதி எதிர்ப்பாளர் கடவுளை கடவுள் சிலைகளை உடைத்து ரோடு போட சொன்னவர் சாதி மறுப்பாளர் சாதி எதிர்ப்பாளர் அதே சாதி எதிர்ப்பாளர் நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன் என் அன்புடன் பிராமணர்களை பிராமணர்களை பெரியார் ஏன் எதிர்த்தால் பிராமணர்களை எதிர்ப்பதற்கு கடவுள் மறுப்பு என்று ஒன்று போன் போதும் என்று கருதினார் அதனால் அவர் கடவுள் மறுப்பை முன்வைத்தார் ஆனால் அவர்களிடம் பிராமணரிடமிருந்து இருந்த அதிகாரத்தை அடக்குமுறையை கைப்பற்றி பிராமணர் அல்லாத உயர் சாதி வகுப்புகள் இடைநிலை சாதிகளுக்கு அந்த இதை கைமாற்றி விட்டாரே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக எந்த தருவாயிலும் இவர் குரல் எழுப்பியது குரல் எழுப்பியது ஒண்ணுமில்ல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பிராமண கஃபேன்னு ஒண்ணு இருக்குது அதுக்கு எதிர அந்த பெரியார் ஈவேல ராமசாமி எல்லாம் வெங்காயம் எல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு போராட்டம் பண்றாங்க ஏன் பிராமண கஃபேங்கிறது சாதிய பேரா அப்ப நாயுடு காலுங்கிறது என்னடா செட்டியார் மெஸ் தேவர் மெஸ் சொல்லி ரொம்ப நாளா பரவத்துக்கிட்டு இருக்கா அது எங்க அதெல்லாம் சாதிய பேர்ல வராது ஏன் நாயுடுகளை எதிர்க்கலை சொந்த சாதி பற்றா சொந்த சாதி பற்றா அப்படித்தான் வைங்க பிராமணர்களிடம் இருந்த அதிகாரத்தை கைப்பற்றி உயர் சாதி வகுப்புகளுக்கு இடைநிலை சாதிகளுக்கு அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுத்தவன் பெரியார் அதனால் இவர்கள் தங்களை பிராமணர்களாக கருதி கொண்டார்கள் நாங்கள் உயர்ந்த வகுப்பினர் எங்களுக்கு கீழானவர்களை சாதிய அடுக்குகளில் எங்களுக்கு கீழானவர்களை அவன் அடிக்கத் தொடங்கினான் அவன் அடிக்க தொடங்கினான் அப்படி ஏற்பட்டதுதான் அத்தனை ஈழ்வெண்மணி படுகொலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நாற்பது உயிர்கள் அங்கே கூலி உயர்வு கேட்டதற்காக பரிபோனது காரணமான கோபாலகிருஷ்ணன் எதிராக ஒரு வார்த்தை கூட பேசாதவன் இந்த இராமசாமி எரிச்சாண்டா கூலி உயர்வு கேட்ட போராடினர்கள் எரிச்சான் அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இங்கே நிறைய பேருக்கு தெரியாத தகவல்களை நான் சொல்கிறேன் ஒரு மாத அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருபத்தி நான்கு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறிஞர் அண்ணாதுருடைய ஆட்சி நடக்கிறது நம்ம தஞ்சாவூர் அப்போது ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கிறது தஞ்சாவூர் நாகை எல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டமா அப்போ வரும் அப்போ வைப்பூர் என்கிற ஒரு ஊரில் கலவரம் நடக்கிறது கூலி உயர்வு கேட்ட அதே போல கூலி உயர்வு கேட்ட விவசாயிகளின் கைகளை வெட்டிய கைகளை வெட்டுறான் விரலை வெட்டுறான் மண்டையை உடைச்சு

இந்த வைப்பர் அதை நிகழ்த்தியது திராவிட கழகம் அதுக்கு எதிராக பெரியார் பேசியது என்றாவது உண்டா நான் தாழ்த்தப்பட்ட மகன் நான் தாழ்த்தப்பட்ட மகன் நான் வாழ்கின்ற ஊரில் வசிக்கின்ற தெருவில் படிக்கின்ற கல்லூரியில் பணிபுரிகின்ற அலுவலகங்களில் ஏழாம் சாதி மயம் அப்புறம் எங்க இருக்கிற பெரியாரியம் எங்க இருக்கிற பெரியாரியம் பிராமணர்களிடம் இருந்து பிராமணர் அல்லாத உயர்சாதி வகுப்புகளுக்கு அவர்கள் எங்களை அடக்குவதற்கும் எங்களுக்கு எதிரான வன்முறையை செய்வதற்கும் ஏதுவான சமூகத்தை படைத்தார் பெரியார் படைத்தார் இவே ராமசாமி ஆயுதங்கள் தான் கைமாறியது எங்களுக்கு எதிரான தாக்குதல்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன அதுதான் நீங்க உண்மை அப்படிப்பட்ட பெரியாரை சாதி மறுப்பாளர் சொன்ன செருப்பங்களை தேடிப்பேன் சிறுப்பகல் கேட்டு சீமான் நோடு பிள்ளைகளும் ஏ பெரியார் என்பவர் நான் சொன்னேன்ல அடுத்தவன் எழுதி வச்சதெல்லாம் அந்த போலிகளை எல்லாம் எடுத்தாவே நான் பேரை போட்டு வச்சுக்குவான்னு பெரியார் என்பது உண்மை என்கிற அஸ்திவாரம் இல்லாமல் எழுப்பப்பட்ட குப்பை கோபுரம் தான் பெரிய உண்மை என்கிற அஸ்திவாரம் அங்கே இல்லை அது எழுப்பப்பட்ட குப்பை கோபுரம் இவே ராமசாமி சாதியை விட்டுட்டோம் சரி சரி மதம் என்னுடைய பாட்டன் பாரதி பாடுகிறான் சாதிக்கு எதிராக சாதிகள் இல்லை அடி பாப்பா குளம் தாழ்த்தி உயர்த்தி சொற்கள் பாவம் என்று பாடுகிறான் நீதி உயர்ந்த மதிகல்வி அன்பு நிறைய உடையவர் மேலோர் அதோட விட்டானாவே அதோட விட்டானா தொண்டர் என்றொரு வகுப்பில்லை தொழில் சோம்பலை போல் எழுவில்லை சூத்திரன் எவனும் இல்லடா போடா அப்படின்ட்டான்

அவனை சனாதன பாரதினு சொல்லி நீ அவமானப்படுத்துறைய நீ வாழ்வதற்கும் ஆழ்வதற்கும் வசதியான அமைப்பை ஈவேரா உருவாக்கி சென்றிருக்கிறார் அதனால அந்த நன்றியை காட்டுற சரி அந்த ஈவேரா மதநல்லி நிறுத்தத்தோட நடந்து கொண்டாரா என்னுடைய பாட்டன் பாரதி பாடுகிறார் இந்திரன் வச்சிரம் ஓர்பால் எங்கள் குருக்கர் இளம்புரை ஓர்பாளுங்கிறான் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளடா ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் பாடியவன் எமது பாட்டன் பாரதி அவன் பாடிய அல்லா பாட்டு நமக்கு அனைவருக்கும் தெரியும் அல்லா பாட்டு அவன் இந்தியர்கள் இஸ்லாம் இந்துவர் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒருதாய் பிள்ளைகள் போல ஒன்றாக வாழ வேண்டும் நமக்குள்ள பிரிவினை கூடாது என்று எழுதுகிறான் பாரதி ஏன் ஒருங்கிணைந்த இந்தியா இருக்கும் போதே இந்த பிரிவினையால் ஒரு நாடு துண்டாடப்படும் பிளவுபாதம் வந்து ஒரு நாடு துண்டாடப்படும்

ஆர்ஸ்லமாக நாம் தமிழ் கட்சி மாறிவிட்டது நீங்கள் இசைமுறை ஞாபகம் நினைவு கூற வேண்டும் எதற்காக மாநில நினைவு கூற வேண்டும் மாநில தன்னாட்சிக்காக நினைவு கூற வேண்டும் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக இசை முரசை நினைவு கூற வேண்டும் நான் ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன் போன வருஷம் இதே மாதிரி டிசம்பர் மாசத்துல நான் ஒரு பேச்சு பேசுறேன் என் மாவட்டத்துல நான் ஒரு பேச்சு பேசுறேன் இசைமுரசு நாகூரணிபாவுக்கு திமுக ஒன்றும் செய்யலை அப்படின்னு விழாவாரியாக பேசுகிறேன் இடைத்தேர்தலை நிறுத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள் தெரிந்தே தேடி தந்த அவமானம் என்று நான் பேசுகிறேன் இடைத்தேர்தலில் வாய்ப்பு கொடுத்து வேண்டும் என்றே தோற்கடித்தார்கள் ஒரு வலிமையான பதவியில் நாகூரணிபாவில் வைத்தது கிடையாது எந்த ஒரு அதிர் ஆசியில் அங்கீகாரம் இவர்கள் வழங்கியது கிடையாது பாட்டு போட்ட நாகூர் அணிபாவுக்கே இவங்க ஒன்றும் செய்யலை அந்த பாட்டை கேட்ட ஓட்டு போட்ட உனக்கு நடா செஞ்சிருவானுங்க அப்படின்னு நான் பாருறேன் நான் அந்த இடத்துல பேசுகிறேன் அந்த வீடியோ கொஞ்சம் கவனம் பெற்றுச்சு கொஞ்சம் பல பேருக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படி சேர்ந்ததுக்கு அப்புறம் அப்போ எங்க அப்பாவே என் வீடியோ அப்பதான் முதல்ல பார்த்தாரு அந்த மாதிரி அந்த வீடியோ போய் ஒரு கவனம் பெற்றுருச்சு அதுக்கப்புறம் ஐயா ஆளு சனவாஸ் அவர்கள் முதலமைச்சர் இடத்துல போய் ஒரு கோரிக்கை வைக்கிறார் இந்த மாதிரி நாம் தமிழ் தம்பிகள்லாம் இப்படி சொல்றாங்க நாகூர் அனிஃபா ஒண்ணும் செய்யணும்னு சொல்றாங்க அதனால நீங்க பார்த்து எதாவது செஞ்சு விடுங்க அதுக்கப்புறம் ஐயா ஸ்டாலின் ஒரு அரசாணையை வெளியிடுகிறார் இசை முரசு நாகூர் பூங்கா என்று ஒரு பூங்காவுக்கு பெயர் வருகிறது இசை முரசு நாகுரணிப்பா தெரு என்று ஒரு ஒரு தெருவுக்கு பெயர் வருகிறது நீ ஏன் கிட்ட சொல்ற ஆர் எஸ் எஸ் மடையில் ஏறிய சீமான் சீமான் இப்படி பண்ணிட்டாரா அப்படி பண்ணிட்டார் இசை முரசு ஏய் உனக்கு இசை முரசு நாகுரணிப்பா யார் என்று ஞாபகப்படுத்தியதே சீமான் மகன் நான் சீமான் மகன் நான் நான் என் கட்சி எனக்கு கொடுத்த வாய்ப்பு என்னை மேடை ஏற்றி அழகு பாய்த்த அழகு பார்த்தவன் அண்ணன்மார்கள் நாங்கள் பேசுகின்ற பேச்சுக்கு அதிகார வர்க்கத்தினர் செவி சாய்க்கிறார்கள் என்றால் அப்படி ஒரு வலிமையான இராணுவ படையை என்னுடைய தகப்பன் செந்தமன் சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் எங்களுக்கு இசை முரசு நாகரணிப்பாவை ஞாபகப்படுத்தியது நாங்க எங்களுக்கு நீங்க இசை முரசு நாகரணிப்பாவை ஞாபகப்படுத்த வேண்டிய எந்த அவசியம் பெரியார் என்பவர் முழுக்க முழுக்க புரட்டுக்காரன் நிறைய நேரம் எடுத்துட்டு நினைக்கிறேன் பெரியார் முழுக்க முழுக்க புரட்டுக்காரன் பாரதி முழுக்க முழுக்க புரட்சிக்காரன் அவ்வளவுதான் இலைய போய் முடி இதுலயும் முடிச்சிடலாம் இது வெறும் பார்த்த தான் இதுக்கப்புறம் மறுபடியும் வே வாய்ப்புகள் கிடைக்கும் சத்தம் இல்லாமல் சம்பவம் செய்கின்ற எல்லா வாய்ப்புகளும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கு எங்களுக்கு இருக்குது ஏன் நூறு வேட்பாளர்கள் கலந்து இளைஞர்கள் இளைஞர் பாசனையை சேர்ந்த இளைஞர்கள் நூறு வேட்பாளர்களுக்கு மேலாக நாங்கள் கலந்து நிக்கிறோம் நான் நாம் பேசுற பட்டி தொட்டி கிராமம் இதெல்லாம் வந்து இதுலன்னா நிற்க நான் என்ன பேசுகிறேன்னு கேட்டு எதிர்மினை ஆற்றுறதுக்கு கூட உனக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா அப்படிப்பட்ட பட்டி தொட்டிகள் போய் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் ஆனால் அதனால் என்னுடன் பிறந்தார்களே பெரியார் ஈவே ராமசாமி என்று சொல்வதை நாம் நிறுத்த வேண்டும் ஈவேரா ஈரவெங்காய ராமசாமி அவ்வளவுதான் என்று கூறி என் வார்த்தையை நினை நிறைவு செய்கிறேன் நன்றி நாம் தமிழர் மிக்க நன்றி